இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் தியானிக்கின்ற போது, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இவர்கள் உனக்கு முன்பதாக என்னுடைய போல் அமர்ந்திருக்கிறார்கள், ஆனால் இவர்கள் செயல்பாடுகளோ எனக்கு தூரமாய் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு இடத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவ்விதமாய் சொல்வதன் நோக்கம் என்னவென்றால், பாரம்பரியத்தினாலே பரிசேயர் முதலிய யூதர் ஆகியோர் கை கழுவாமல் சாப்பிட மாட்டார்கள். கடையிலிருந்து வரும்போதும் குளிக்காமல் சாப்பிட மாட்டார்கள். அப்படியே செம்புகளும் கிண்ணங்களும் குடங்களும் வீட்டை கழுவி சுத்திகரிக்கிற அந்த காரியத்தின் மூலமாக அநேக விதமான ஆசாரங்களை, சடங்குகளை அவர்கள் கடைபிடித்து வந்தார்கள். சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிட்ட உடனே இயேசுவை பார்த்து, ஏன் சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள், பாரம்பரியத்தை மீறுகிறார்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எனவேதான் ஆண்டவர் அவருடைய உள்ளத்தை, அவருடைய இருதயத்தை அறிந்திருந்தபடியினாலே, இவர்கள் என்னை கனம் பண்ணுகிறார்கள், ஆனால் இவருடைய இருதயமோ என்னை விட்டு தூரமாய் விலகி இருக்கிறது. இவருடைய செயல்பாடுகள் என்னை குறித்ததாக காணப்படவில்லை. இவருடைய செயல்பாடுகள் உலகத்துடைய உலகத்திற்குள் இருக்கிற செயல்பாடுகளோடு கூட ஒத்து போகிறது என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாமும் கூட அநேகர் ஆலயத்திற்கு வருகிறோம். ஆனால் எவ்விதமான ஒரு நோக்கத்தோடு கூட கடந்து வருகிறோம், எவ்விதமான ஆயத்தத்தோடு கூட கடந்து வருகிறோம், எவ்விதமான பரிசுத்தத்தோடு கூட நாம் தேவாலயத்திற்குள்ளே கடந்து வருகிறோம்? நம்முடைய இருதயம் தேவ வசனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இருதயமாய் காணப்படுகிறதா, அல்லது உலக கவலையினாலும் உலக காரியத்தினாலும் நிறைந்திருக்கிற ஒரு இருதயமாக காணப்படுகிறதா? எனவேதான் பரிசுத்த மத்தேயு பதினைந்து மூன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனைகளை அவமாக்குகிறீர்கள். மார்க் ஏழு பதிமூன்றிலே வாசிக்கிறோம், நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள். சடங்காச்சாரம், பாரம்பரியம் நிறைந்து வாழுகின்ற அந்த அனுபவத்திலே நம்முடைய இருதயம் தேவனை விட்டு விலகி இருக்கிறதாம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் இருதயம் தேவனோடு கூட இருக்கிறதா, அல்லது பாரம்பரியத்தினாலே நான் நிரம்பி இருக்கிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறேனா, மனுஷியாய் காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற ஒரு இருதயமாய் காணப்படட்டும். ஏனென்றால் சங்கீதம் எழுபத்தி மூன்று ஒன்றிலே வாசிக்கிறோம், சுத்த இருதயமுடைய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். நம்முடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிப்போம், கர்த்தருக்கென்று ஒப்படைப்போம். நாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் ஆண்டவரை போற்றி பாடுவோம், ஆண்டவரை ஆராதிப்போம். அதில் அவர் பிரியமுடையவராக இருக்கிறார். நான் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய நாமத்தை தொழுது கொண்டால் நம்முடைய இருதயம் கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தன்மை, அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு நமக்கு வேண்டாம். நாம் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.